இந்த வருட கிரகமான வந்து இந்த raghu baghawan, kethubaghawan, சனி பகவான், குரு பகவான் இவங்க உட்கார பொசிஷன் வச்சு தான் அது நிறையா பேர்த்துக்கு அதில் பாதிப்பு வந்திருக்கு. நீ ஒரு நிச்சயம் பண்ணால் அந்த கட்டத்துக்கு அமைப்புப்படி மாப்பிள்ளை ஜாதகமும் பொண்ணு ஜாதகம் ரெண்டும் அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு எப்போ நிச்சயம் பண்ணணும். நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறையா பேர் எங்களுடைய jathagam பார்க்க வராங்க. வரும்போது நிறையா பேர்த்துக்கு லேட் மேரேஜ், முப்பது வயசு தாண்டி இன்றைக்கி முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தாறுன்னு வயசு அது மட்டும் வராங்க. எங்கள் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகணுங்க, பையனாச்சும் சார் பண்ணலாம். பெண்கள் பெண்களுக்கு நிறையா பேர்த்துக்கு இதே மாதிரி எனக்கு இன்னும் எங்கள் ப மகளுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசாச்சு, மேரேஜ் ஆகலுங்க. இந்த எண்பத்தி ஒம்பது, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று இந்த இந்த வருடம்லாம் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் லேட். அவங்க பிறந்த டைமில் அந்த கிரக அமைப்பு அவங்களுக்கு அதேமாரியா இருக்கிறதுனால அதில் இன்னும் வந்து அப்படியே இப்படியே கல்யாணம் நடந்தால் போதுன்றது தாய் தகப்பன் ஆண்டவனை வேண்டிக்கிறாங்க, வேண்டுதல் வச்சுக்கிறாங்க, போராடுறாங்க. அப்படியே அமைஞ்சாலும் சரியில்லாத அமைகிறாங்க அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு. சில பேர்த்துக்கு அப்படி மேரேஜ் ஆகிடுது. வேணால் அதிகபட்ச மேரேஜ் நிறையா பேர்த்துக்கு ஆகாத இன்னும் எங்கள்கிட்ட வந்து jathagam பார்க்குறாங்க. அது வந்து என்னன்னா அந்த ஸ்டார்டிங்கிலே இவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி பண்ணவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை, வ திருமண லைஃப்பில் பிரச்சனை வந்துடுது, கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தது. அதில் சில பேர் பிரிஞ்சு இருக்கிறாங்க, சில பேர் சண்டை சச்சரவோடு இருக்கிறாங்க, இப்படிலாம் அந்த இருக்காங்க. அவங்க ஜாதகத்தில் அந்த கட்டத்தில் கிரகமைப்பு அதில் எப்படி உக்காந்துருக்குது, எல்லாத்துக்கும் அந்த மூணு வருடம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி உக்காந்துருக்காது. இந்த வருட கிரகமான வந்து இந்த raghu baghawan, kethubaghawan, சனி பகவான், குரு பகவான் இவங்க உட்கார பொசிஷன் வச்சு தான் அது நிறையா பேர்த்துக்கு அதில் பாதிப்பு வந்திருக்குது. அந்த பாதிப்பு வந்து சில பேர்த்துக்கு அதிகமாக பாதிப்பு இருக்குது, சில பேர்த்துக்கு ஓரளவுக்கு பா பாதி பாதிப்பு இருக்குது, சில பேர்த்துக்கு இப்படின்னு இருக்குது. வேணால் அதிகமாக பாதிக்கு மேலே தான் பாதிப்பு நிறையா பேர்த்து இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு கல்யாணம் குரு பலம் வருதுன்னா, இப்போ இந்த குரு பகவானோ அவங்க தசாபுத்தியோ இப்போ அந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு ரெண்டு, நாலு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த தசா புத்தியில் வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த தசா புத்தி அந்தரம் வ எது வந்தாலும் சரி, கல்யாண டைம் அந்த நேரத்தில் அவங்களுடைய தசா புத்தி அவங்க ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகமைப்பு இன்றைக்கு கோச்சார கிரகங்கள் என்ன நிலையில் இருக்கிறது, கல்யாண டைம் அந்த நேரத்தில் அவங்களுடைய தசா புத்தி அவங்க ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகமைப்பு இன்றைக்கு கோச்சார கிரகங்கள் என்ன நிலையில் இருக்கிறது, இது பார்த்தும் எல்லா ஆங்கிள்லையும் பார்த்து இந்த டைமில் வந்து பண்ணணுமா, இல்லை மூணு மாதம் கழிச்சு பண்ணணுமா, இல்லை ஆறு மாதம் கழிச்சு பண்ணணுமா, இல்லை ஒரு வருஷம் கழிச்சு பண்ணணுமான்னு அதுக்குன்னு ஒரேடியாக லாங் டைம் போடக்கூடாது. அதுக்கு தகுந்தால பார்த்து அவங்களுக்கு வந்து செட் பண்ணி ஒரு நிச்சயம் பண்ணால் அந்த கட்டத்துக்கு அமைப்புப்படி மாப்பிள்ளை ஜாதகமும் பொண்ணு ஜாதகம் ரெண்டும் அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு எப்போ நிச்சயம் பண்ணணும். நிறைய நிச்சயம் பிரச்சனை போய் நிச்சயம் பண்ண கிட்ட போய் நின்று இருக்குது எங்கள்கிட்ட உடையறாங்க. என்ன காரணம், அந்த கரெக்டாக அந்த டைமும் ஃபில்டர் பண்ணி கரெக்டாக ஓரளவுக்கு சொல்லி அவங்க கொஞ்சம் பார்த்து அவங்க பண்ணிக்கணும். நல்ல டைம் வரும்போது பெட்ரோல் விட்டுறாங்க, என் பிள்ளை இன்னும் கொஞ்சம் படிக்கட்டும் இன்னும் கொஞ்சம் படிக்கட்டும் அப்படின்னு. சில பேர் இல்லை இன்னும் இதை விட இன்னும் நல்ல இடம், இதை விட நல்ல இடம் அப்படின்னு போகிறாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஃபேமிலிக்கு ஏற்ற ஃபேமிலியா, நம்ம பையனுக்கு ஏற்ற பொண்ணா, நம்ம பொண்ணுக்கு ஏற்ற பையனா, நம்ம வசதிக்கு தகுந்தாப்புலையா ஓரளவுக்கு கரெக்டாக பார்க்கணும். எல்லாமே கரெக்டாக ரொம்ப பார்க்குறாங்க. இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அவங்க இன்றைக்கி வரவங்க சொல்கிறாங்க, எங்களை அந்த நட்சத்திரம் இப்படி, இந்த நட்சத்திரம் இப்படி, அவன் படிப்பு இப்படி, என் ப என்னுடைய படிப்படி, இந்த சம்பளம் அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்குறாங்க. நட்சத்திரம் மட்டும் பத்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா போதாது. அவங்க ஜாதகத்தில் நட்சத்திர பொருத்தம் பார்த்தாகணும். பன்னெண்டு கட்டத்தில் அந்த உடைய கட்டத்தில் கிரகங்கள் பொருத்தமும் பார்த்தாகணும். இது எல்லாமே பார்த்தாகணும். வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா போதாது. நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், இது மூணும் அவங்களுடைய ஜாதகத்தில் இன்னைக்கு இருக்கிற கிர அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரகத்துக்கு இன்னைக்கு கோச்சார கிரகம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இது எல்லா ஆங்கிளையும் ஃபில்டர் பண்ணி கரெக்டாக பார்த்து கரெக்டாக அமைச்சுன்னா அவங்க வாழ்க்கை அந்த பாதிப்பிலிருந்து தப்பிச்சு போகலாம், வாழ்க்கை நல்லபடியாக அமையும். இதெல்லாம் பார்த்து நல்லபடியாக நின்று இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து சொல்கிறதுனால இன்றைக்கி இந்த ஆண்டவன் புண்ணியத்தில் இன்றைக்கி நிறைய கூட்டங்கள் வருது, இன்றைக்கி நிறைய பார்த்துட்ருக்குறோம். அனைவருக்கும் வணக்கம்.